ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
குமர குருபர முருக சரவண குக ஷண்முக கரி பிரகான குழக சிவசுத சிவய நமவென குரவன் அருள் குரு மணியே என்று. குமர குருபர முருக சரவண குக ஷண்முக கரி பிரகான குழக சிவசுத சிவய நமவென குரவன் அருள் குரு மணியே என்று. அமுத இமையவர் திமிர்தம் இடுகடல் அதென அனுதினம் உனையோதும் அமலை அடியவர் கொடிய வினை கொடும் அபயமிடு குரல் அறியாயோ. அமுத இமையவர் திமிர்தம் இடுகடல் அதென அனுதினம் உனையோதும் அமலை அடியவர் கொடிய வினை கொடும் அபயமிடு குரல் அறியாயோ. திமிர ஏழு கடல் உலகம் மூறிப்பட திசைகள் பொடிப்பட பருசூரர் சிகர முடியுடல் புவியில் விழ உயிர் திரை கொடு அமர் போரும் அயில் வீரா. திமிர ஏழு கடல் உலகம் மூறிப்பட திசைகள் பொடிப்பட பருசூரர் சிகர முடியுடல் புவியில் விழ உயிர் திரை கொடு அமர் போரும் அயில் வீரா. நமனை உயிர் கொளும் அழலின் இணை கழல் நதிக்குள் சடையினர் குருநாதா. நளின குருமலை மருவி அமர்தரு நவிலும் மறை புகழ் பெருமாளே. நமனை உயிர் கொளும் அழலின் இணை கழல் நதிக்குள் சடையினர் குருநாதா. நளின குருமலை மருவி அமர்தரு நவிலும் மறை புகழ் பெருமாளே. அமலை அடியவர் கொடிய வினை கொடும் அபயமிடு அபயமிடு குரல் அறியாயோ. நளின குருமலை மருவி அமர்தரு நவிலும் மறை புகழ் பெருமாளே.
குமர குருபர முருக சரவண குருமலை THIRUPUGAZH. குமர குருபர முருக சரவண குக ஷண்முக. குமரனே, குருபரனே, முருகனே, சரவணனே, குகனே, ஷண்முகனே, கரிபிரகான குழக சிவசுதா, யானை முகத்தை உடைய கணபதிக்கு பின் பிறந்த இளையவனே, சிவகுமாரனே, சிவய நமயன குரவன் அருள்குரு மணியே என்று சிவாய நம என்னும் ஐந்து எழுத்துக்கு குருவாகிய சிவபெருமான் அளித்த குருமணியே என்று அமுத இமையவர் திமிர்தம் இடுகடல் அதென அனுதினம் உனை ஓதும். அமுதத்தை தேவர்கள் பேர் ஒலியுடன் கடைந்த கடல் ஒலியோ என்று சொல்லும்படி நாள்தோறும் உன்னை ஓதுகின்ற அமலை அடியவர் கொடிய வினை கொடும் அபயம் இடுகுரல் அறியாயோ. ஆரவாரம் கொண்ட அடியவர்கள் தமது கொடிய வினை ஒழிய வேண்டி அபயம் என்று ஓலமிடுகின்ற குரல் ஒலியை நீ உணர்ந்திலையோ? திமிர ஏழு கடல் உலகம் முறிபட திசைகள் பொடிபட இரண்டு ஏழு கடல்களும் உலகங்களும் அழிபடவும் திசைகள் பொடிபடவும் வரு சூரர் போருக்கு எழுந்து வந்த சூரருடைய சிகர முடி உடல் பூவியில் விழ உச்சி முடியும் உடலும் பூமியிலே விழும்படி உயிர் திரைகொடு அமர்போரும் அயில் வீரா, அவர்களுடைய உயிரை கவர்ந்து கொண்டு போரை புரிந்த வேல் வீரனே, நமனை உயிர்கொள்ளும் அழலின் இணை கழல் நதிகுள் சடையினர் குருநாதா, யமனுடைய உயிரை கவர்ந்த நெருப்பு ஒத்த இணையடியையும் கங்கை ஆற்றினை கொண்ட சடையினையும் கொண்ட சிவனுக்கு குருநாதனே, நளின குருமலை மருவி அமர்தரு நவிலும் மறைப்புகழ் பெருமாளே, நீர் சூழ்ந்த அல்லது தாமரை போல கண்ணுக்கு இனிய குருமலை சுவாமி மலையிலே பொருந்தி வீற்றிருக்கும் பெருமாளே, சொல்லப்படுகின்ற வேதங்கள் புகழ்கின்ற பெருமாளே, அமலை அடியவர் அபயமிடுகுரல் அறியாயோ.
ஓம் சரவண பவ.